Thalaivan Thalaivi, அதாவது நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நித்யாமேனன் நடிப்பில் உருவாகி இருக்கிற படம். இயக்குனர் பாண்டியராஜ் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியராஜ் படம் அப்படின்னாவே காமெடிகளாக வேற லெவலில் தெரிக்கும், ஒரு ஃபேமிலி படமாகவும் இருக்கும், காமெடியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நெகிழ வைக்கக்கூடிய ஒரு சென்டிமெண்ட்டையும் படம் முழுக்க கொண்டு வருவார். எல்லாத்துக்கும் மேலே குடும்பங்களுக்கு ஒரு அருமையான மெசேஜையும் சொல்லுவார். இதுதான் பாண்டியராஜ் படங்களோட ஸ்டைலு. குறிப்பாக கடைக்குட்டி சிங்கம், நம்ம வீட்டு பிள்ளை, எதற்கும் துணிந்தவன் அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில் இந்த thalaivan thalaivi இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தோட ரிலீஸ் தேதியையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்னைக்கு அப்படின்னா ஜூலை பதினெட்டாம் தேதி தான் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு கடைசியாக பம்பர் ஹிட்டான படம்னா அது maharaja தான். அதுக்கு முன்னாடி அவர் வந்து வில்லன் அடிச்சிட்டு இருந்தார், கேமியோ பண்ணார், கெஸ்ட் ரோல் பண்ணார். ஆனால் அவர் ஹீரோ அடித்த படம் மட்டும் போகல. உடனே எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, விஜய் சேதுபதி நீ அவ்வளோதான், வில்லன் அடிச்சார்ல மார்க்கெட் போயிடுச்சு, ஹீரோலாம் அடித்த படம் ஓடாதுனாங்க. அந்த நேரத்தில் தான் அவருடைய ஐம்பதாவது படம் வந்து கெத்து காட்டி நின்று விளையாடிச்சு. கிட்டத்தட்ட இரநூறு கோடி வசூலை வாரி குவிச்சிருச்சு. தமிழ்நாட்டை விடுங்க, இந்தியா விடுங்க, சைனாலேயே அந்த படம் நூறு கோடிக்கு மேலே வசூலாகி மிகப்பெரிய ஒரு சிம்மாசனத்தை நம்ம விஜய் சேதுபதிக்கு வந்து விட்டு கொடுத்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஆனால் அதற்கு திருஷ்டி பரிகாரமாக தான் இப்போ ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன் இயக்குனர் ஆறுமுககுமார் எழுத்து இயக்கத்தில் வெளியான ஏஎஸ் படம் வந்து பெரிய அளவில் போகலை அப்படிங்கிறதான் கசப்பான ஒரு உண்மை. அந்த படம் ரொம்ப தப்பான படம் கிடையாது, ஒரு நல்ல படம் தான். ஃபேமிலியோட ஒரு தடவை குழந்தைகளோட கூட்டு போய் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் படம் பார்த்த விமர்சனோட கருத்தாக இருக்குது. ஆனாலும் கூட அந்த படம் திடீர்னு ரிலீஸ் பண்ணதால சரியாக ப்ரொமோட் பண்ண முடியல. விஜய் சேதுபதி சொல்லியிருந்தாரு, சார் kamal சார் படத்துக்கே ப்ரொமோஷன் தேவைப்படுது சார், இன்னைக்கு அவ்வளவு மக்கள் டைவர்ஷன் ஆகிட்டாங்க, ஸோ அதை பிடிச்சி இழுக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு முன்னாடியே ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணிடணும். பட் எங்களுக்கு இது ரிலீஸ் தேதி திடீர்னு ஃபிக்ஸ் பண்ணால எங்களால் ப்ரொமோஷன் வந்து ப்ராப்பராக பண்ண முடியலன்னு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு சொன்னார். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து பெரிய அளவு மக்கள் ரீச் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அந்த பிரச்சனை அடுத்த படத்துக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா இப்போவே அந்த படத்துக்கான ப்ரொமோஷன்லாம் ஸ்டார்ட் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க. எந்த படத்துக்கு? தலைவன் தலைவிக்கு. ஸோ இப்போது ஜூலை பதினெட்டுன்னு ரிலீஸ் தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம சொன்ன மாதிரி ஜூன் அஞ்சில் வந்து கமலோட தக் லைஃபு, ஜூன் இருபது வந்து தனுஷோட குபேரா. ஸோ அந்த வரிசையில் அதற்கு அடுத்த மாதமாக ஜூலை பதினெட்டு thalaivan thalaivi ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் மக்கள் சொல்ல விஜய் சேதுபதிக்கு எப்படி கை கொடுக்க போகுது, சிவகார்த்திகேயனை வச்சு சில படங்கள் இயக்கிய பாண்டியராஜ் அவர்கள் விஜய் சேதுபதி வச்சு என்ன மாதிரியான ஒரு வெற்றி படத்தை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.